Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, ஈரான் நாம் ஏற்கனவே கணித்தபடி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. நண்பர்களே, சனிக்கிழமை 13/4/2024 அன்று இரவு 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் 100க்கும் மேற்பட்ட மிசைல்களையும் இஸ்ரேல் நாட்டின் மீது ஈரான் அனுப்பி தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிகிறது. இதற்கு அமெரிக்காவும் பிரிட்டனும் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளன. நண்பர்களே, ஏற்கனவே நாம் நமது Indraiya News வீடியோ செய்தியில் பல வீடியோக்களில் இது தொடர்பான கருத்துக்களை தெரிவித்து வந்துள்ளோம். ஹமாஸ் போராளிகள் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் அதற்கு எதிர்ப்பாக, இஸ்ரேல் நாட்டிற்கு எதிர்ப்பாக மற்றும் ஹமாஸ் போராளிகளுக்கு ஆதரவாக Hizbullah அமைப்பினரும் Houthis போராளிகள் இவர்கள் Syria நாட்டில் இருந்து கொண்டு இவர்களும் ஹமாஸ் போராளிகளுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். ஹமாஸ் போராளிகள், Hizbullah போராளிகள் மற்றும் Houthis போராளிகள் இவர்கள் அனைவருமே ஈரான் நாட்டின் பிராக்சி வாரியர்ஸ் என்று கூறப்படுகிறது. இவர்கள் அனைவருமே ஈரான் நாட்டின் உதவியுடன் இவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு இந்த போராளிகளுக்கு தேவையான நிதி உதவி அனைத்துமே ஈரான் நாட்டினால் வழங்கப்படுகிறது. நண்பர்களே, ஈரான் இந்த மாதிரியான போராளிகளை தொடர்ந்து ஊக்குவித்து வருவதால் இஸ்ரேல் நாட்டிற்கும் ஈரானிற்கும் இடையே பல வருடங்களாக மிக கடுமையான எதிர்ப்புத்தன்மை நிலவி வந்தது. ஆகவே இதன் காரணமாக இந்த போராளிகள் இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல்களையும் மிசைல்களையும் ராக்கெட்டுகளையும் அனுப்பி கொண்டு வருவதால் இவர்கள் அனைவருமே Syria நாட்டில் உள்ள ஈரானின் தூதரகத்தில் இருந்து கொண்டு திட்டமிடுகிறார்கள் என்பதை அறிந்த இஸ்ரேல் தனது ராக்கெட்டுகளை Syria நாட்டில் உள்ள ஈரான் தூதரகத்தின் மீது அனுப்பி தாக்குதல் நடத்தியது. அதில் 7 ஈரானிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் இறந்துள்ளனர். இவற்றில் முக்கியமாக 2 ஆர்மி ஜெனரல்கள் என்று கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக இஸ்ரேலை நேரடியாக தாக்குவோம் என்று 2-3 நாட்களுக்கு முன்னதாக அறிவித்திருந்தது. அதன் விவரத்தையும் நாம் Indraiya News இந்த வீடியோ செய்தியில் தனி வீடியோவாக நாம் வெளியிட்டிருந்தோம் நண்பர்களே. ஈரான் டு அட்டாக் இஸ்ரேல் என்ற பெயரில் அந்த வீடியோ வெளியாக இருந்தது. ஈரான் மிக விரைவில் தாக்குதல் நடத்தும், 24 முதல் 48 மணி நேரத்திற்குள் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் என கடந்த வெள்ளிக்கிழமை என்று அமெரிக்க நாட்டின் உளவுத்துறை எச்சரித்தது. அதன் அடிப்படையில் நேற்று சனிக்கிழமை இரவு ஈரான் இஸ்ரேல் மீது ட்ரோன்களையும் மிசைல்களையும் அனுப்பி இஸ்ரேல் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த மிசைல்களை, பெரும்பாலான மிசைல்களை இஸ்ரேல் நாட்டின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தடுத்து விட்டது. ஆனால் சில மிசைல்களும் மற்றும் ட்ரோன்களும் இஸ்ரேல் நாட்டுக்கு உள்ளே சென்று தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் ஒரு இளம் பெண் அதிகமாக தெரிகிறது நண்பர்களே.
காயமடைந்ததாக
ஆகவே இந்த போரானது தொடர்ந்து அதிகரித்து வருமானால் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இந்த போரில் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இஸ்ரேல் மீது செய்யக்கூடிய தாக்குதலை தொடரக்கூடாது என அமெரிக்கா தனது நட்பு நாடுகள் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளின் பிரதிநிதிகள் ஆகியோரை உள்ளடக்கிய குழு ஒன்று ஈரான் அதிபரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது. ஈரான் நாட்டின் தலைவர் திரு அப்துல்லா அலி காமனி அவர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அப்போது திரு காமனி அவர்கள், எங்கள் நாட்டின் இராணுவ ஜெனரல் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலை நாங்கள் தாக்காமல் விடமாட்டோம் என்று அவர் வெளிப்படையாக கூறினாலும், ஓமன் நாட்டிற்கு பயணம் சென்ற ஈரான் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் ஓமான் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலம் அமெரிக்காவிற்கு செய்தி அனுப்பியுள்ளதாக ஏற்கனவே கூறப்பட்டது நண்பர்களே. அதாவது நாங்கள் இந்த போர் அதிகமான அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாமலும் இந்த போர் பெரிய அளவில் சென்று விடாமலும் இருக்கும் வகையில் நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம். ஆகவே இந்த போர் பெரிய போராக மாறாத அளவிற்கு நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்று ஈரான் அமெரிக்காவிற்கு உத்தரவாதம் அளித்ததாகவும் செய்திகள் வந்து கொண்டிருந்தன நண்பர்களே. இதற்கிடையில் நேற்று 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் மிசைல்கள் ஆகியன மொத்தம் 200க்கும் மேற்பட்ட ஆயுதங்களை அனுப்பி இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஒவ்வொரு ட்ரோனிலும் குறைந்தது 20 முதல் 40 கிலோ அளவிற்கான வெடிப்பொருட்கள் இருந்ததாக கூறப்படுகிறது நண்பர்களே. ஏற்கனவே அமெரிக்கா தனது கப்பல்களை இஸ்ரேல் நாட்டை நோக்கி அனுப்பியுள்ளது, இஸ்ரேல் நாட்டிற்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக. அதேபோன்று பிரிட்டனும் தன்னுடைய கப்பல் படையை இஸ்ரேல் நாட்டிற்கு ஆதரவாக அனுப்பி வைத்துள்ளது. ஈரான் அமெரிக்க நாட்டின் போர்த்தளவாடங்களை தாக்கலாம் அல்லது பிரிட்டன் நாட்டின் போர்த்தளவாடங்களை தாக்கலாம் என்ற ஒரு எண்ணத்திலும், ஈரான் நாடு இஸ்ரேலை தாக்கினால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானை தாக்குவதற்கு அனைத்து வகையான ஆயுதங்களையும் தயார் நிலையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க நாட்டை சேர்ந்த
ஆர்மி சென்ட்ரல் கமாண்டர்
அவர்கள் ஏற்கனவே இஸ்ரேலில் உள்ளார். அவர் இஸ்ரேல் நாட்டிற்கு என்னென்ன வகையான ஆயுதங்களை வேண்டும், எந்த வகையான சப்போர்ட் வேண்டும் போன்ற விவரங்களை எல்லாம் சேகரித்து இஸ்ரேல் நாட்டிற்கு அமெரிக்க இராணுவ வீரர்கள் அங்கே இருந்து இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு அளிக்கலாம் என்ற ஒரு கருத்தும் நிலவி வருகிறது. ஆகவே ஈரான் தாக்குதலை அதிகப்படுத்தலாம் என்ற நோக்கத்தில் இஸ்ரேலை தாக்க ஆரம்பித்தால் நிச்சயம் பிரிட்டனும் அமெரிக்காவும் சேர்ந்து ஈரானை தாக்குவதற்கான வாய்ப்புகள் 100க்கு 100% அதிகரித்துள்ளது நண்பர்களே. ஆகவே இதை இன்று அல்லது நாளை என்ன நடக்கிறது என்பதை பொறுத்து உள்ளது. ஆனால் ஈரான் நாட்டின் தலைவர் திரு காமினி அவர்கள் என்ன கூறியுள்ளார் என்றால், மீண்டும் தொடர்ந்து இஸ்ரேல் இது போன்ற தவறுகளை செய்தால் மிக கடுமையான தண்டனைகளை அது அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று ஈரான் நாடு ஏற்கனவே இஸ்ரேலை எச்சரித்துள்ளது நண்பர்களே. ஆகவே இஸ்ரேல் என்ன செய்கிறது? தொடர்ந்து மறுதாக்குதல் ஈரான் மீது நடத்தப் போகிறதா அல்லது ஈரான் தொடர்ந்து இஸ்ரேல் மீது போரை தொடரப்போகிறதா என்பதை பொறுத்து அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் ஈரானை தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஏற்கனவே அமெரிக்காவின் துருப்புகள் Syria நாட்டிலும் Iraq நாட்டிலும் உள்ளன. அதே போன்று Jordan இலும் Iraq கிலும் பிரிட்டன் நாட்டின் இராணுவ தளங்கள் உள்ளன. ஆகவே இவற்றிலிருந்து ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு அனைத்து வகையான ஏற்பாடுகளையும் பிரிட்டனும் அமெரிக்காவும் ஏற்கனவே செய்து தயார் நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது நண்பர்களே. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது தொடர்பாக இதுவரை ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கவில்லை. இனிமேல் தான் அந்த நாட்டின் கருத்துக்கள் வெளிவரும் என்று தெரிகிறது. மேலும் பிரிட்டன் கூறுகையில், இவ்வாறு ஈரான் இஸ்ரேல் மீது தாக்கியது மிக கொடூரமான செயல். இதை உடனடியாக ஈரான் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஈரான் நாட்டினை எங்கள் நட்பு நாடுகளோடு சேர்ந்து கொண்டு அதை தாக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் என்று திரு சுனக் அவர்கள் எச்சரித்துள்ளார். அமெரிக்க அதிபர் அவர்களும் ஈரான் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் எங்கள் படைகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து ஈரானை தாக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று அவர் எச்சரித்துள்ளார். நண்பர்களே, நமது Indraiya News சேனல் நாம் பல முறை இது சம்பந்தமாக கருத்துக்களை தெரிவித்து வந்துள்ளோம். நண்பர்களே, ஈரான் நாட்டினை எப்போது தாக்கலாம் என்று காரணத்தை தேடிக்கொண்டிருக்கிறது அமெரிக்கா என்பது தொடர்பாக நாம் பலமுறை பத்திரிகைகளில் வெளியான கருத்துக்களை உங்களுக்கு நாம் எடுத்துரைத்து வந்துள்ளோம். இதன் அடிப்படையில் தற்போது ஈரானை தாக்குவதற்கு அமெரிக்கா மிக சரியான காரணம் அதற்கு கிடைத்துவிட்டது. ஆகவே ஈரான் தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துமானால்
2003இல் அமெரிக்கா Iraq கை முழுமையாக ஈரானை முழுமையாக தாக்கி அழிக்கக்கூடிய
தாக்கியது போன்று வாய்ப்புகள் அதிகமாக தெரிகிறது நண்பர்களே. ஆகவே ஈரான் எவ்வாறு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்து தான் ஈரானை இந்த இரு நாடுகளும் தாக்குவது நிகழக்கூடும் என்று தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஈரான் அதிகமான ஆயுதங்களை தயாரித்து வைத்துள்ளது. ஆனால் ஈரான் நாட்டின் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதால் அது தற்போது செலவு செய்வதற்கான டாலர் மதிப்பு எதுவும் இல்லாமல் சிரமப்படுகிறது. ஆகவே ஈரான் இந்த போரை தொடர்ந்து நடத்துமா, நடத்துவதற்கு தேவையான நிதி ஈரானிடம் உள்ளதா போன்ற விவரங்களை எல்லாம் நாம் ஆராய வேண்டியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதுதான் தருணம் என்று சீனா அமெரிக்காவை மறுபடியும் இந்த போரில் குதிக்க செய்துவிட்டு அது குளிர்காயலாம், அது தைவானை பிடிப்பதற்கான வேலைகளில் அது இறங்கலாம், சீனா நாடு இறங்கக்கூடும். ஏனென்றால் ஏற்கனவே உக்ரைன் போரில் அமெரிக்கா தனது சப்போர்ட்டை அதற்கு கொடுத்து தற்போது அங்கே கவனம் செலுத்தி வருகிறது. தற்போது மீண்டும் இஸ்ரேல் நாட்டுக்கு ஆதரவாக சென்று ஈரானை தாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆகவே இந்த இரண்டு போரையும் அது கவனித்து கொண்டிருக்கும் போது சீனா தைவானை தாக்கினால் தைவானையும் அமெரிக்கா கவனிக்க வேண்டியிருக்கும். ஆகவே இந்த மூன்று விதமான பிரச்சனைகள் அமெரிக்காவுக்கு எழக்கூடும். அமெரிக்கா தற்போது மிக சிரமமான சூழ்நிலையில் முழித்து கொண்டு இருக்கிறது.
இதன் காரணமாகத்தான்
காசா பகுதியில் உள்ள ரஃபா பகுதியினை தொடர்ந்து தாக்குதல் நடத்த வேண்டாம், போர் ஒத்திகை செய்யுங்கள் என்று அமெரிக்க அதிபர் அவர்கள் நெதன்யாகு அவர்களை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தால் அந்த வகையிலான போர் நிறுத்தம் நடக்கக்கூடிய இந்த தருணத்தில் இஸ்ரேல் Syria நாட்டில் உள்ள ஈரானின் தூதரகத்தை தாக்கியதால் இந்த விஷயம் வேறு திசையில் செல்ல ஆரம்பித்து விட்டது. ஆகவே அமெரிக்காவிற்கு தற்போது இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கிறது நண்பர்களே. ஈரான் நாட்டினை தூண்டிவிட்டு ரஷ்யாவும் சீனாவும் தொடர்ந்து இஸ்ரேலை தாக்கு என்று ஆணை வழங்கினால், இஸ்ரேலை தொடர்ந்து ஈரான் தாக்க ஆரம்பித்தால் அந்த ஈரானுக்கு தேவையான ஆயுதங்கள் மற்றும் நிதி உதவி போன்றவற்றை சீனா வழங்கி இஸ்ரேல் மீது தொடர் தாக்குதலை நடத்தும்படி ஈரானுக்கு உதவி செய்தால் அமெரிக்காவின் முழு கவனமும் இஸ்ரேல் நாட்டின் மீது இருந்து கொண்டிருக்கும். அந்த தருணத்தில் தைவான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு சீனா திட்டமிடலாம் நண்பர்களே. ஆகவே இவ்வகையில் தற்போது உலக ஜியோ பாலிடிக்ஸ் சென்று கொண்டிருக்கிறது நண்பர்களே. தொடர்ந்து இப்பொருள் சம்பந்தமான விவரங்களை நாம் அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.